இங்கே போட்டோ தம்பி கணேஷ்.
பாராளுமன்ற தேர்தலில் மாபெரும் வெற்றி அடைஞ்சிருக்கும் திமுக கூட்டணி தலைவர், என்னுடைய அருமை நண்பர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய பாராட்டு நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்படியே என்னுடைய நண்பர் சந்திரபாபு நாயுடு அவர்கள் ஆந்திர பிரதேசத்தில் வந்து அமோக பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துக்கள். மத்தியில் வந்து என்டிஏ மூணாவது தடவை ஆட்சி அமைக்கப் போகுது. மூணாவது வாட்டி மதிப்புக்குரிய மோடி அவர்கள் பிரைம் மினிஸ்டரை பதவியேற்க போகிறாரு. அவருக்கு என்னுடைய பாராட்டுகள், நன்றி.
சார், பிரதமர் வந்து பதவி ஏற்றா அதுக்கு போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா சார்?
இன்னும் அதை பற்றி முடிவு பண்ணல.
சார், ஆன்மீக பயணம் பற்றி பேசவே இல்லை சார். உங்களோட ஆன்மீக பயணம் எப்படி இருந்தது?
யூஸ்வலாக வருஷம் வருஷம் போகிறது ரிஷிகேஷ், பத்ரிநாத், பாபாஜிக்கு அங்கெல்லாம் போயிட்டு வந்தாங்க.
இந்த முறை புதுசா ஏதாவது உங்களுக்கு வந்து?
இல்லை, ஒவ்வொரு வாட்டி ஒரு புது புது அனுபவம். Thank you.
Sir, இந்த பக்கம்.
Thank you, thank you, thank you very much.
வழி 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 வழி.
வழி விடுங்கப்பா.